அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஏக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் சாந்தி சமாதானம் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. நாம் எல்லாம் ஒரு பரக்கத்து பொருந்திய முஹர்ரம் மாதத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான சிறப்புகளையும் வெகுமதிகளையும் அற்புதங்களையும் நிலவப்பட்ட மிக அற்புதமான ஹிஜ்ரி புத்தாண்டில் சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதம், அந்த மாதத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய அற்புதங்கள், வரக்கூடிய வரக்கூடிய ஆண்டினுடைய சிறப்புகள், ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மாதத்தில் நமக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். வருஷம் பூராவுமே ரஹ்மத்துடைய மாதமாக, பரக்கத்துடைய மாதமாக நம்முடைய வரக்கூடிய ஆண்டுகளை பரக்கத்தான ரஹ்மத்தான வாழ்க்கை தந்து ஹஜ்ஜு, உம்ரா, தான தர்மம், ஜக்காத்து கொடுக்கக்கூடியவங்களாக நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவான். அதை பற்றி சிறப்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் கபூலாக்கி தருவான். ஆமீன். அஹ்மது வ ரசூலி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி முஹர்ரம் மாதத்திலே ஆஷுராவுடைய ஏராளமான எண்ணற்ற சிறப்புகள், வெகுமதிகள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மாதத்துடைய அற்புதங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏராளமான அற்புதங்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த அற்புதங்கள் எல்லாம் ரமதான் மாதத்திலே இறக்கவில்லை, துல்காதா மாதத்திலே இறக்கவில்லை, ஹஜ்ஜு மாசத்திலே இறக்கவில்லை, ரஜப் மாசத்திலே இறக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த முஹர்ரம் மாதத்திலே தான் முதலாவது மாதம் என்று சொல்லக்கூடிய சிறப்புமிக்க சிறப்புமிக்க இஸ்லாமிய ஹிஜ்ரத்து ஹிஜ்ரத்து சென்ற அற்புதமான ஒரு முஹர்ரம் மாதத்திலே தான் ஏராளமான எண்ணற்ற அற்புதங்கள். அதிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வானத்தை படைத்தது இந்த முஹர்ரம் மாசத்தை தான். அது மாதிரி பூமியை படைத்தது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த முஹர்ரம் மாதத்துல தான் பூமியை படைத்தான். வானத்தை, பூமியை, அது மாதிரி ரிசுக்குகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம பூமியின் பக்கம் இறக்கி வைத்த நாளும் இந்த முஹர்ரமுடைய மாதமாக இருக்கிறது. அரிசி குருசு படைத்த மாதங்கள் இந்த முஹர்ரம் மாதத்துடைய சிறப்பான இந்த மாதத்தில் அற்புதங்களாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ரஹ்மத்தான அன்சல்னா மினஸ் சாயி மினஸ் சமாஇ மா, வானத்திலிருந்து மழையை பொழி வைத்தோம் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த மழையுடைய அற்புதம், மழையை இறக்கப்பட்ட நாள் இந்த முஹர்ரம் மாதம் தான். மழை பொழிந்து என்னாகும்? பூமியிலே செழி செழிப்பாகும். புல் செடிகள், தானிய வலைகள், மரம் செடி கொடிகள் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த உருவாக்கப்பட்ட நாளும் இந்த அழகுமிக்க முஹர்ரம் மாதத்துடைய அற்புதமான நாளில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த வானத்தையும் பூமியை படைத்து மழையை பொழிய வைத்து எல்லா அருள் பாக்கியங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வளமான உலகத்தை அல்லாஹ் படைத்து ரஹ்மத்தான அந்த மழையை பொழிய வைத்து இந்த பூமியெல்லாம் உயிர்ப்பித்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா செழிப்பாக்கினான். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பூமியிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சுவன சுவனமதியும் படைக்கப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த முஹர்ரம் மாதத்திலே தான் சுவனத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைத்தான். அதே போன்றுதான் நபீனா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த முஹர்ரம் மாதத்திலே தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய ஆதமா ஆரமாக ஆதம் நபியை படைத்து ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அங்கிருந்து பூமி பூமியிலே வந்து நாற்பது வருட காலம் அவங்க அழுது தௌபாக்கள் செய்யக்கூடிய இந்த நாளிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹ்வே, நான் யா அல்லாஹ் தௌபா, நான் பாவம் செய்து விட்டேன், அநீதம் செய்து விட்டேன், யா அல்லாஹ் நான் நீ நஷ்டவாளியின் பக்கம் ஆக்கிவிடாத ரஹ்மானே, என்னுடைய பாவமெல்லாம் மன்னித்து அருள்புரிவாயாக என்று ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க துவா செஞ்சாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ அத்தூபு இலைஹி. இந்த தௌபா என்று சொல்லக்கூடிய அந்த வாசலை திறக்கப்பட்ட நாள் முஹர்ரமுடைய நாளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த முஹர்ரத்தில் வரக்கூடிய அந்த தௌபா, நாமளும் அதிகமான தௌபாக்களையும் இந்த ஆயத்துகளும் அதிகப்படியான முறையில் ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ அத்தூபு இலைஹி என்று சொல்லக்கூடிய தௌபாக்களை அதிகமான முறையில் ஓதக்கூடிய நாள் முஹர்ரமுடைய நாள் நாளாக இருக்கிறது. இந்த தௌபா என்று சொன்னால் நம்ம பாவம் மன்னிக்கப்படுதல் என்று நம்ம நினைச்சிருக்கிறோம். ஆனால் பாவம் மன்னிக்க மட்டும் மட்டும் அல்லாம நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்தஸ்தை கொண்டும் நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாக்கி தரக்கூடிய மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம். அதிகப்படியான தௌபாக்களை செய்கின்ற பொழுது பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்ட மன்னிக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய தரஜாக்களையும் நம்முடைய உயர்வுகளையும் நம்முடைய அந்தஸ்துகளையும் துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்க ஆக்கி தந்து ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய வாழ்க்கை சிறப்பான முறையிலே அவங்க ஆஹ், அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கியதற்போ நம்முடைய உம்மத்தினுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பாக ஆக்குவார். அப்படி துவாவை அதிகமான தௌபாக்களையும் பாவ மன்னிப்பும் தேடக்கூடியவங்களா நம்ம அல்லாஹ் ஜல்ல ஆக்கி அருள்வானாக. அதே போன்று நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆஹ், தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷம் தீனுடைய வேலையை செஞ்சாங்க. மக்கள் ஏராளமான மக்கள் நிராகரித்தாங்க.
நிராகரித்த பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு கப்பலை தயாராக ஆக்கப்பட்டு முதன் முதலாக உருவாக்கப்பட்ட அந்த கப்பல் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்க தான் கப்பலை உருவாக்குனாங்க. கப்பல் கப்பல் ஆரம்பமாக தயாராக்கப்பட்ட மனிதர் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம். அந்த கப்பலை தயாராக்கப்பட்டு ஈமான் கொண்ட அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்கள அல்லாஹ் அந்த வெள்ள பிரளயத்தினால் மிகப்பெரிய வெள்ள பிரளயம் நடந்த முதலாவது அந்த அல்லாஹ்வுடைய சோதனை. அந்த சோதனையில் ஏராளமான உலகத்தை அழிக்கப்பட்டது. அப்போது அந்த ஜூது மலையிலே கப்பல் கப்பல் ஜூது மலையிலே நங்கூரம் அடிக்கப்பட்ட நாள் தான் இந்த முஹர்ரமுடைய நாள். அவங்கள ஈமான் பண்ணவங்களை நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காப்பாற்றப்பட்ட நாள். அவருடைய அருள்கொடை நபிமார்களுக்கெல்லாம் புண்ணியம் கிடைத்த வெற்றி கிடைத்த நாள் தான் இந்த முஹர்ரம் மாதம். அது மாதிரி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்க தான் முதல் முதலாக அதாவது பேனாவை கண்டுபிடித்து தயார் செஞ்சு அவங்க எழுத்து அறிவை உருவாக்கி கொடுத்த மக்களுக்கு ஆரம்பமாக கற்றுக் கொடுத்த நபி தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுடைய பதவிகள் உயர்த்தப்பட்ட நாள் தான் அந்த முஹர்ரத்துடைய நாள். ஏராளமான நபிமார்கள். அது மாதிரி நாமெல்லாம் மறக்க முடியாத முஹர்ரம் மாசத்துல இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அந்த நம்ரூத் என்று சொல்லக்கூடிய மிக கொடுமையான அரசர். அந்த அரசர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மிகப்பெரிய நெருப்பு குண்டத்தை உருவாக்கி, அந்த காலத்துல மரம் செடி கொடி கொடிதான் அதிகம், எல்லா இடத்தும் மரங்களை வெட்டி கொண்டு வந்து குழி தோண்டி மரத்தை போட்டு ஏராளமான நெருப்புகளை ஊட்டி அங்கே இருக்கக்கூடிய பறவைகள்லாம் பறந்தா கரிஞ்சு விழுந்துரும். படைப்பட்டாலும் கூடி அந்த அந்த நரகத்தை அந்த நெருப்பு பக்கத்துக்கு போக முடியாத ஒரு நிலையிலே நெருப்பு மூட்டப்பட்டு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை தூரத்தில் இருந்து அவங்களை வெய்யப்பட்டாங்க. அம்பை எரியுது மாதிரி ஒரு ஈட்டியை உருவாக்கி அதில் வைத்து அவங்கள அடித்து எரி எடுத்து அந்த நெருப்பு குண்டத்தில் எரியப்பட்டாங்க இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். எல்லா மலக்குமார்களும் நான் பாதுகாப்பு தருகிறேன் பாதுகாப்பு தருகிறேன் என்று கேட்டபொழுது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மறுத்தாங்க. ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கு போதுமானவனாக இருக்கிறான், பாதுகாவலனாக இருக்கிறான், பொறுப்பேற்கக்கூடியவனாக இருக்கிறான். பிரார்த்தனை செஞ்சாங்க. குல்னா யானா ருகூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ குளிர்ச்சி தருவாயாக என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உடனடியாக அந்த நெருப்பு என்று சொன்னால் பொசுக்கூடியது, கரிக்கக்கூடிய தன்மையை இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு எதுவுமே அவங்களுடைய ரோமம் கூட தொடாம அந்த நெருப்பு அப்படியே ஃப்ரிட்ஜு மாதிரி ஏசியாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு அழகான முறையில் அவங்க பாதுகாக்கப்பட்டு வெளியான தினம்தான் முஹர்ரம் மாதம். அவர்களுடைய சிறப்பான அந்த முஹர்ரம் மாதம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருடைய அவங்களுடைய தஸ்பீஹாத் ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், அந்த திக்ர்களை அதிகமான அதிகமாக நம்ம ஓதிக்கொண்டே இருக்கின்ற பொழுது நமக்கும் அனைத்து எதிரிகளுடைய சைத்தானுடைய தீண்டதிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு தருகிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய இமாம் பெருமக்கள் ஹதீஸ்களை எழுதி தருகின்றார், குறிப்பிடுகின்றார்கள். அப்படிப்பட்ட சிறந்த நாடு தான் இந்த முஹர்ரம், முஹர்ரத்துடைய நாளாக இருக்கிறது. எல்லா நபிமார்களுக்கும் வென்ற அல்லாஹ் உதவி, அல்லாஹ் உதவி செஞ்சு அல்லாஹ் பாதுகாப்பு தந்த மாதம் தான் இந்த சிறப்பு மிக்க முஹர்ரம் மாதம். ஏராளமான வெற்றி கிடைத்த நபிமார்களுக்கு, உம்மத்துகளுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகமான உதவிகளையும் அதிகமான உபகாரங்களையும் வெற்றியையும் தந்த மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம். அதே போன்று யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம், யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அவங்களுக்கு பன்னிரெண்டு மக்கள் நம்ம எல்லாம் படைத்து அறிந்திருப்போம். அதுல யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் இறுதி மகனாக இருந்தாங்க. அப்ப யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் கடைசி மகனாகிய நபி அவங்கள அந்த சகோதரர்கள்லாம் ஒரு கணத்துல போட்டு அந்த கணத்திலிருந்து அரசர் அங்க ஈஜிப்திலே அவங்க காப்பாற்றப்பட்டு விற்கப்பட்டாங்க அஜீஸ் என்று சொல்லக்கூடிய மன்னருக்கு. அந்த அஜீஸ் அஜீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னர் கொண்டு போய் அவங்க மிகப்பெரிய அரசவையிலே அவங்க உட்கார வைத்தாங்க யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை. மிகப்பெரிய ஒரு அந்த ஊர்லேயே மன்னருடைய அந்த சிம்ஹாசனத்திலே அவங்க உட்கார வச்சாங்க. அப்போ சுலைஹா என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய மனைவி ஒரு சில தவறு மூலமாக என்ன செஞ்சாங்க, யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜெயிலில் அடைக்கப்பட்டாங்க. இந்த வரலாறு நம்மெல்லாம் அறிவோம். அப்ப அந்த அந்த கேள்வியை கேட்டு அன்பு மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அவங்க வந்து அவங்க வந்து போய்விட்டாங்களே, இழந்து விட்டாங்களேன்னு சொல்லி அழுது அழுது யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கண் பார்வையே இல்லாம நாற்பது வருட காலமாக கவலையோடு இருந்தாங்க நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்போதுதான் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய சகோதர சகோதரர் வந்த பொழுது அவங்களுடைய ஆடைகளை அவங்களுடைய ஆடையை கொடுத்து தகப்பனார் யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடு கொடுத்து விடுங்க கொடுங்க அவங்க அவங்க அவங்கள்ட்ட அவங்க போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சகோதரனிடத்தை யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மகனார்களிடத்திலே கொடுத்து விடுவாங்க யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவங்க அந்த ஆடையை கொண்டு வந்து யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கொடுக்கும்போது அவங்க அப்படியே கண்ணால அப்படியே பார்த்து முத்துவாங்க, கண் பார்வை வந்துவிடும். அந்த நாள் தான் முஹர்ரம், முஹர்ரத்துடைய நாளாக ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. அவர்களுடைய யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அந்த ஜெயிலிருந்து விடுதலையான நாளும் அந்த முஹர்ரம் பத்தாக ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. இந்த மாதிரி ஏராளமான நபிமாருடைய வெற்றி தந்த மாதம்தான் முஹர்ரம் மாதம். அந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நம்ம எல்லாம் அறிவோம். கொடுங்கோல ஆட்சி கொண்ட ஃபிரௌன் மக்களை எல்லாம் அந்த ஒரு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தால் இந்த சாம்ராஜ்யத்துக்கே அழிவு வரக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி ஆண் மகனார் எல்லாம் கொலை செய்ய எழுபது ஆண் குழந்தைகளை எழுபதாயிரம் ஆண் குழந்தைகளை கொல்லப்பட்ட மிகப்பெரிய காட்டு மிராண்டித்தனமான கொடுங்கோல ஆட்சி ஃபிரௌன். நான் அனரப்புக்கும் அல்ல, நான் தான் இறைவன், நான் தான் இறைவன், நான் தான் இறைவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மமதையான ஒரு அரசர், உலகத்துக்கே மிகப்பெரிய பாடத்தை கற்றுத்தந்த. அதனால்தான் அந்த ஃபிரௌனை அழிக்கப்பட்ட நாளும் கொடுங்கோல ஆட்சியெல்லாம் அழியப்பட்ட நாளும் முஹர்ரமுடைய நாளாக இருக்கிறது, ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. அப்ப அந்த கொடுங்கோல ஆட்சி செஞ்ச நம்ரூதுடைய ஆட்சி, ஃபிரௌனுடைய ஆட்சி, இந்த மாதிரி ஆட்சியெல்லாம் அழிக்கப்பட்ட நாளும் நம்மூரு அந்த ஆஷுராவுடைய அந்த நாளாக இருக்கிறது. அப்ப அந்த ஃபிரௌனுடைய படைப்பட்டாலும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அறுபது லட்சம் ஈமான்தாரிகள் அங்க அவங்க அப்படியே நைல் நதியில போறாங்க. தடியை வைத்து அடித்த பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அவங்களுக்கு அந்த நைல் நதியிலே அவங்க போகக்கூடிய வழிகளை உருவாக்கி அந்த வழியிலே போறாங்க. பின்னாடி ஃபிரௌனும் படைப்பட்ட ஆறு லட்சம் படைப்பட்டாலும் வருகிறது. அவங்களை துரத்திட்டே போறாங்க, குடிப்பதற்காக அவனை போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நைல் நதியிலிருந்து அப்படியே மேலே கரையேறுகின்றார்கள். இவங்க அந்த கரையிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படைப்பட்டாலும் கடலில் வந்து கொண்டிருக்கின்றார்கள், நைல் நதியில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அந்த நைல் நதி அந்த வலையை அந்த வழியை அவன் அப்படியே மாய்த்து விட்டு அந்த நதியோட கடலோட அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை அழித்து விட்டான். அந்த நாள் தான் முஹர்ரம் ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. அழிக்கப்பட்ட கொடுங்கோல ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாளும் இந்த ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. நம்முடைய எதிரிகள், நம்முடைய ஆட்சி அதிகாரம் உள்ள கொடுங்கோல ஆட்சியாருடைய அழிக்கக்கூடிய நாள் இந்த முஹர்ரத்துடைய நாளாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா எல்லா நபிமார்களும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட ஈமான்தார்களுக்கு பாதுகாப்பு பெறக்கூடிய நாளும் இந்த முஹர்ரமுடைய நாளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்து பொருந்திய நாள் தான் முஹர்ரம் மாதம். ரஜப ரஜப அதாவது ரஜப மாசத்திலேயோ துல்காதா மாசத்திலேயோ துல்ஹஜ் மாசத்திலேயோ ரம்லான் மாசத்திலேயோ அல்லாஹ் இவ்வளவு சிறப்புகளை ரஹமத்துகளை அருள் கொடைகளை தரவில்லை. மாறாக இந்த முஹர்ரம் மாசத்தில் தான் இவ்வளவு சிறப்பு மிக்க சௌபாக்கியங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைத்து வைத்திருக்கிறான். அதெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான அந்த வரலாறு நமக்கு சொல்லித்தந்த இமாம் பெருமக்கள் இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கக்கூடிய ரஹமத்துகளை பொழியக்கூடிய ஆஷுராவுடைய மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கக்கூடிய நாள் தான் இந்த முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் ஆஷுராவுடைய நாள். அது மாதிரி யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அங்க வேலை செய்கின்ற தீனுடைய வேலை செய்கின்ற பொழுது அவங்களால செய்ய முடியாத ஒரு நேரம் வருகின்ற பொழுது அவங்களால முடியல, அப்படியே ஊர் விட்டு வெளியே வருகின்றார். கப்பலில் பயணிக்கின்றார். கப்பல் நடுக்கடலில் நின்று விடுகிறது. நின்று விட்ட உடனே அப்போ ஒருத்தர் அந்த சொல்லுகின்றார்கள், இங்கே யாரோ ஒரு எஜமானுக்கு துரோகம் செய்து விட்டு ஓடி வந்து இருக்கக்கூடிய ஒரு அடிமை வந்து இருக்கிறார். எனவே அவங்க வந்து கடல்ல தூக்கி போட்டாதான் கப்பல் இயங்கக்கூடியதாக இருக்கும் என்று அவங்க அறிந்து கொள்கின்றார்கள். அதில் சீட்டு குலுக்கி போட்ட பொழுது யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சீட்டு வருகிறது. அப்படியே அவங்களை கடலில் தூக்கி போடுகின்றார்கள். போட்ட உடனே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று அந்த திக்ருகளை யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த திக்ர் மூலமாக அல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக, அல்லாஹ் பரிசுத்தமானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அக்கிரமம் செய்து விட்டேன், பாவம் செய்து விட்டேன், அநீதி செய்து விட்டேன், அல்லாஹ்வே என்னை மன்னித்து விடு என்று திக்ரை அல்லாஹ்விடத்திலே சொல்லி துவா கேட்ட பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து, கடலுடைய இருட்டிலிருந்து, இரவுடைய இருட்டிலிருந்து யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை அப்படியே மீன் அப்படியே கரைக்கு வந்து அவங்களை பாதுகாத்து வெளியே கொண்டு வந்த நாள் இந்த முஹர்ரத்துடைய ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அப்படிப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் ஜெயம் ஜெயம் கிடைத்து வெற்றியை கிடைத்த ரிஸ்குகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்த வானம் பூமியை படைத்த எல்லா அற்புதங்களையும் இறக்கப்பட்ட நாளுதான் சங்கையான அற்புதமான முஹர்ரம் மாதம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க பதினெட்டு வருடகாலமாக நோயினால அவங்களை சோதிக்கப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை விட்டு எல்லோரும் குடும்பமெல்லாம் இரத்த பந்தமெல்லாம் ஒதுங்கி ஒதுக்கப்பட்டார்கள். அவங்க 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 பொறுமையாக பொறுமையுடனும் அல்லாஹ்வுடைய சகிப்புத்தன்மையும் அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக வேண்டிய சகிப்புத்தன்மையோடு அந்த பொறுமையோடு அல்லாஹ்வுடைய சோதனை ஏற்று வாங்கிய அவங்களுடைய நபி அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த நோயை அப்படியே ஷிஃபாவை கொடுத்த நாளும் இந்த முஹர்ரம் பத்து ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இன்னஹு அவ்வாப் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சலாஹித்து சொல்லக்கூடிய அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய அவங்களுடைய வாழ்க்கையுடைய சிறப்பு கிடைத்த நாள், வெற்றி கிடைத்த நாளும் இந்த முஹர்ரம் பத்துடைய ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. அதே போல ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த கூட இருக்கக்கூடிய அவங்களே என்ன செஞ்சாங்க, அரிசி குருசியை ஏற்ற ஏற்றப்பட்ட பொழுது குருசியில எடுத்து கையிலும் காயிலையும் எல்லாம் ஆணிகளை அரைஞ்சு குருசி ஏற்றப்பட்ட பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவங்களை அப்படியே வானத்திலோக்கும் உயர்த்தப்பட்ட நாள். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த எதிரிகளால் கொலை செய்யப்பட்ட குருசில ஏற்றப்பட்ட பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவங்களை அப்படியே சுவ வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டு இப்போது அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இறுதி நாளில் கியாமத்து நாளில் அறிகின்ற பொழுது ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இறங்கி உம்மத்துகளாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளாக முஸ்லீமாக ஏற்றுக்கொண்டு கலிமாவை ஏற்றுக்கொண்டு அவங்க உலகத்துக்கு கிறிஸ்தவர்களுக்கு அவங்க அந்த ஹிதாயத்துக்கு வர்றதுக்காக வேண்டி அந்த இஸ்லாம் வருவதற்காக வேண்டி எல்லா இடத்திலும் தாவத்து பணிகளை செஞ்சு விட்டு தான் அவங்க முஸ்லீமாகத்தான் இந்த இந்த ஊரை விட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்வாங்க. அப்படிப்பட்ட அந்த சிறப்புமிக்க வெற்றி கிடைத்த ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வெற்றி கிடைத்த வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்ட நாளும் இந்த ஆஷுரா முஹர்ரத்துடைய நாளாக இருக்கிறது. அது துல்கா துல்காதா மாசமோ துல்ஹஜ் மாசமோ ரமதான் மாசமோ அல்ல, இந்த முஹர்ரம் மாசம் தான் அவ்வளோ சிறப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கிய அந்த முஹர்ரம் மாதம் இப்ப நம்ம எந்த அளவுக்கு அதுல இபா செய்யக்கூடிய இருக்கிறோம் சகோதரர்களே. சகோதரர்களே, பெரு பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த முஹர்ரம் மாதத்திலே ஏராளமான ஏராளமான திக்ருகள், தௌபாக்கள், கலிமாக்கள் எல்லாம் ஓதக்கூடிய நாளாக இருக்கிறது. கியாமத் நாள் வரக்கூடிய நாளும் இந்த முஹர்ரம் மாதம் ஜுமாவுடைய நாள் தான் கியாமத் நாள் வரும் என்றும் நமது இமாம் பெருமக்கள் கிதாபுகளை எழுதி வைத்து எழுதி வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாள், சிறப்புமிக்க நாளில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்கள கர்பலா அந்த இடத்துல ஷஹீதான நாளும் இந்த நாளாக இருக்கிறது. இந்த கர்பலா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கண்ணீர் சிந்தப்பட்ட தியாகமான அந்த வரலாறு, யாரும் அந்த வரலாறு கேட்டாலும் அழுதக்கூட அழுது அழுது கொள்ளக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய கர்பலாவுடைய அந்த ஒரு சரித்திர வரலாறு. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அந்த குடும்பத்தை அப்படியே குடும்பங்களை அப்படியே அந்த மக்கள் சதைத்து சன்னாபின்னமாக ஆக்கப்பட்டாங்க. அப்படிப்பட்ட நாளும் இந்த முஹர்ரம் பத்தாவது நாள் ஆஷுராவுடைய நாளாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏராளமான சிறப்புகள், ஷஹீதான அந்த சுஹதாக்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா ஷஹீதான இந்த நாளும் அந்த முஹர்ரத்துடைய பத்தாம் நாளாக இருக்கிறது. ஏராளமான சிறப்புகள். எனவே தான் அதிகமான முறை நாம் எல்லாம் என்ன செய்கிறோம், தஹஜ்ஜுகளை தொழுது துவா கபூலாகக்கூடிய நாளாக இருக்கிறது. நம்முடைய தேவைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியாகக்கூடிய நாளாக இருக்கிறது. நம்ம எல்லாம் எவ்வளவு சிக்கல்களையும் சிரமங்களையும் இருந்து கொண்டிருக்கிறோம் அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே. தௌபாவுடைய ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தௌபாவான ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை நம்ம ஓதிக்கொண்டு அல்லாஹ் இடத்தில் துவா செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அது மாதிரி ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய திக்ராகிய அந்த கலிமாக்களையும் அந்த துவாவையும் அதிகப்படியான நேரங்களில் நம்ம துவா செய்யக்கூடியவர்களாக இருப்போம். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்று சொல்லக்கூடிய துவாவை இந்த மாத ஆஷுரா நாளில் நோன்புகளை வைத்து ஒன்பது பத்து நோன்புகளை வைத்து தஹஜ்ஜுத் தொழுது நாமெல்லாம் துவா கேட்டு இவ்வளவு திக்ருகளை ஓதக்கூடிய நாளாக இருக்கு. அல்லாஹ் ஜல்லஷானு தன்னுடைய எல்லா துவாக்களையும் தேவையான தான் கபூலாக்கி தருவானாக. அது மாதிரி யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய திக்ர் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய திக்ரும் அதிகமான நாளில் ஓதி நம்ம அல்லாஹ் ஜல்லஷானத்துல பாதுகாப்பு தரக்கூடிய நாளாக இருக்குது. அது மாதிரி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா அன்தல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி என்று சொல்லக்கூடிய தௌபா அதிகப்படுத்தக்கூடிய நாள், ஏராளமான இஸ்திக்ஃபார் ஓதக்கூடிய நாள், சுன்னத்துகளை ஃபரதான தொழுகையை தான தர்மம் செய்யக்கூடிய நாள்ல அந்த நாளில் ஆஷுராவுடைய நாளில் ஒரு யத்தீமுடைய தலையில கை வைத்து நம்ம தடவை கொண்டோம்னு சொன்னா அல்லாஹ் ஜல்லஷானு அந்த நாள் பூராவுமே அல்லாஹ் ஒரு சந்தோஷமான நாளாக நமக்கு தருகிறான். குடும்பத்துக்கு அதிகமான முறையிலே செலவு செஞ்சு குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்தினால் அவ்வருஷம் பூராவுமே நான் சந்தோஷப்படுத்தி என்னால் அந்த கூலி நமக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிறான். ஏழை எளியோருக்கு கொடுத்த அவங்களுக்கும் வருஷம் பூராவுமே தர்மம் செய்யக்கூடிய இந்த கூலி நமக்கு அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். அந்த உறவுக்கு மத்தியிலே நம்ம நெருக்கத்தை உருவாக்கி சண்டை சச்சரவு இல்லாம எல்லோரிடத்தையும் சலாமத் சலாத்தை பரப்பி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லி சலாமலை சொல்லி நம்ம எல்லாம் சிரித்த முகத்தோடு புன்முறுவலோடு நம்ம அந்த உறவு முறைகளை செலவா சொல்லி நம்ம உறவுகளை நம்ம இணைத்தோம் என்று சொன்னா தர்மம் செய்யக்கூடிய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருஷம் பூரா அந்த தர்மத்துடைய கூலி நமக்கு தருகிறார். அது மாதிரி நோயாளிகளை விசாரிக்க நோயாளிகளை விசாரிக்க சென்றால் அதுவும் மிக அதிகமான நமக்கு நன்மை தரக்கூடிய, ஜனாசாவிலே கலந்து கொண்டால் அது அதிகமான அந்த நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. தான தர்மங்கள், உணவு உணவு கொடுக்கக்கூடிய விஷயம் எல்லாம் நல்ல காரியங்கள் செய்து அதிகமான நன்மைகள் தரக்கூடிய நாளாகத்தான் ஆஷுரா நாளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறந்த அந்த மாதம் நமக்கு கிடைத்து அழகான முறையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு மாதத்துக்கு பிறகு உண்டான சிறப்பான அந்த நோன்பு, சிறப்பு நோன்பு அந்த ஆஷுராவுடைய நோன்பு தான். எல்லா நபிமார்களுக்கும் முன்னாடி உள்ள எல்லா நபிமார்களுக்கும் கடமையாக்கப்பட்ட நோன்பு தான் ஆஷுராவுடைய நோன்பு. நம்ம உம்மத்துகளுக்கு தான் ரமதான் மாத நோன்பு கடமையாக ஆனதை தவிர மற்ற எல்லா நபிமார்களுக்கும் முன்னுண்டான சமுதாய மக்களுக்கு உம்மத்துகளுக்கெல்லாம் ஆஷுராவுடைய நோன்பு தான் சிறப்பான நோன்பாக இருந்தது. எனவே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏராளமான சிறப்புகளும் வெகுமதிகளும் வெற்றிகளும் கிடைக்கப்பட்ட இந்த நாளில் அந்த நன்மைகள்லாம் அந்த சிறப்புகள்லாம் எல்லோரும் அறிந்து இந்த வீடியோக்களை அதிகமான மக்கள் ஷேர் பண்ணி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லோரும் அறிந்து அந்த கல்வி ஞானங்களை அவங்களுக்கு இன்னொரு ஆளுகள் அறிந்து அவங்க செஞ்சவங்கன்னு சொன்னால், அந்த துவா செஞ்சவங்க சொன்னால், அவங்க நோன்பு வைத்தார் என்று சொன்னால், அவங்க அதிகமான நன்மை செஞ்சார் என்று சொன்னால் அந்த கூலி உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவார். அல்லாஹ்வே எங்களுடைய அனைவருடைய அனைத்து துவாக்களையும் ஏற்றுக்கொண்டு நாங்கள்லாம் அந்த புனிதமான அந்த முஹர்ரம் மாதம் அஷ்ராவுடைய நாளில் ஒன்பது பத்து நோன்பு நோக்கக்கூடியவங்களாக ஐந்து ஐவேளை தொழுகக்கூடியவங்களாக, சு சுன்னத்தான தொழுகை தொழுகக்கூடியவங்களாக, திக்ரு செய்யக்கூடியவங்களாக, தானம் தர்மம் செய்யக்கூடியவங்களாக இந்த வருஷம் பூராவுமே எங்களுக்கு பரக்கத்தான வாழ்க்கை தந்து கடன் இல்லாத, நோய் இல்லாத, கவலை இல்லாத, சண்டை சச்சரவு இல்லாத, எந்த சைத்தானுடைய சூழ்ச்சியும் இல்லாத ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தருவாயாக. யுத்தம் இல்லாத, கொரோனா வியாதி இல்லாத இல்லாம இயற்கை சீற்றங்கள் இருந்தெல்லாம் பாதுகாப்பு செய்யக்கூடிய வருட காலமாக நம்முடைய இந்த வருடம் சிறப்பான சீரோடும் சிறப்போடும் எல்லா உலக மக்களுக்கு அமைதியாகவும் சாந்தியாகவும் சமாதானமாகவும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மா வருடத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தருவானாக. அல்லாஹ் ஆமீனாக்கி இந்த வருடத்திலே நம்மெல்லாம் கடமையாக்கப்பட்ட ஹஜ்ஜு முடிக்கக்கூடியவங்களாகவும், உம்ரா செய்யக்கூடியவங்களாகவும், நோன்பு மாச நோன்பு எல்லாம் செய்யக்கூடியவங்களாகவும் வரக்கூடிய ஆண்டை நல்ல சீரோடும் சிறப்போடு வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிறார். ரஹ்மானே, இந்த முஹர்ரமா முஹர்ரமா துணை சிறப்பாக எல்லா மக்களுக்கும் எங்களுக்கு உதவி செஞ்ச எல்லோருக்கும் அல்லாஹ்வே எல்லா தேவையிலும் பரக்கத்தாக்கி ஹைராக்கி வியாபாரங்களை பரக்கத்தாக்கி மனம் முடிக்க முடி முடிக்கக்கூடியவங்களுக்கு அழகான திருமணத்தை முடிக்கி கொடுத்து குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியத்தை வழங்கி யா அல்லாஹ் கடன் இல்லாத சிரமம் இல்லாத வாழ்க்கை தந்து அல்லாஹ்வே எங்களுக்கு முன்னே இறந்தோன எங்களுடைய கபராளிகள், எங்களுடைய முன்னோர், எங்களுடைய உஸ்தாதுகள், எங்களை விட்டு சென்ற கபர்களை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமின் முஸ்லீம்கள் எல்லோருடைய கபரையும் யா அல்லாஹ் சொர்க்க பூந்தோப்பாக நீ ஆக்குவாயாக. அவங்களையும் எங்க எல்லோரையும் யா அல்லாஹ் கபர் வாழ்க்கை மறுமை வாழ்க்கை வெற்றியாக்கி தந்து உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே நாளை ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. அவல்லா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறுதியிலே கலிமாவை முடிந்து அல்லாஹுவே நல்ல சொர்க்கத்தை பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துள்ள கனவிலும் நனவிலும் பார்க்கக்கூடிய சௌபாக்கியத்தை தந்து நல்ல ஒரு முடிவு நல்ல ஒரு மௌத்தை தந்து அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நீ வெற்றியாக்கி ரஹமத்தாக்கி இம்மையின் மறுமையிலே ஜெயமற்றவர்களாக கூட்டத்தை தக்வாதாரிகளாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.